வாங்கோ, நீங்களும் வாங்கோ, என்னோட கதைக்கிறதுக்கு எப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான் இன்றைக்கு எங்களோட வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு ஆத்தங்கரைக்கு தான் போக போகிறேன். அந்த ஆத்தங்கரையில் என்ன மாதிரி பொழுதுபோக்கு இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறேன். வாங்கோ, நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பாருங்க, நான் இந்த படியால் இறங்கி கீழே போய் கொண்டிருக்கிறேன் ஆத்தங்கரைக்கு. வாங்கோ பார்ப்போம் இங்கால ஆத்தங்கரை எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க, அப்படியே அங்கால ஆத்துக்குள்ள வந்து பெரிய கப்பல் ஒன்று போய் கொண்டிருக்குது. நல்ல அழகா இருக்குது. மூன்று கப்பல் போய் கொண்டு இருக்குது பாருங்க. அங்கே இருந்த ஒரு கப்பல் வருது, இதுல முன்ன கொண்டு போய் கொண்டு இருக்குது. அதுலேயும் ஒரு கப்பல் வந்து கொண்டு இருக்குது. நல்ல அழகா இருக்கு பாருங்க. இந்த கப்பல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? இது எங்களோட ஜெர்மன் நாட்டுக்குரிய கப்பல் தான் இந்த கப்பல். அதில் பாருங்க, ஜெர்மன் கொடியோட போய் கொண்டிருக்கு இந்த கப்பல். இப்படியே பாருங்க, இங்கால பொழுதுபோக்குறதுக்காக நிறைய பேர் வந்திருக்கணும். இதில் ஒரு ஆக்கள் நாயையும் கூட்டி கொண்டு போயிருக்கோம் பாருங்க. இதில் பாருங்க, ஒரு வயசு போன அம்மா நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். இந்த கப்பல் அப்படியே அங்கால போய் கொண்டிருக்குது. அப்படியே பாருங்க, எல்லாரும் வந்து இந்த இடத்துல இருந்து இதை பார்த்து கொண்டு வந்தால் கொஞ்சம் மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்னு சொல்லி எல்லாரும் வந்திருக்கணும். இப்போ நாங்கள் இந்த பக்கம் பார்க்குறோம். இந்த பக்கத்தை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் மற்ற பக்கம் போக போகிறோம். இப்போ நீங்கள் இந்த பக்கத்தை பாருங்க, அப்படியே நாங்கள் பிறகு மற்ற பக்கம் போய்க்குள்ள பாருங்க, அந்த பக்கத்தை காட்டுறோம் அப்படி இருக்குன்னு சொல்லி.
Ja, das ist der, den letztes Jahr auch hatte. Der von der Baustelle?
இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் இந்த ஆற்றுல வந்து தண்ணி வற்றி இருக்குது. இப்போ மழை நேரங்களில் வந்தால் நிறைய தண்ணி வந்து இப்படி இந்த நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிற இடமெல்லாம் பக்கத்தில் வந்துடும் நிறைய தண்ணி. அதால் இந்த தடையை வந்து இப்படி இந்த இடத்துல வந்து போட்டிருக்கணும். இப்போ விட மட்டும் தண்ணி வரும், இதுக்கு மேலேயும் வரும் தண்ணி. பாதுகாப்புக்காக இந்த தடையை வந்து அவை போட்டிருக்கணும். இப்படியே பாருங்க, நாங்கள் இனி இந்த பாருங்க மரம் நட்டுருக்கணும். என்ன ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே நல்ல வரிசையாக அந்த பார்க்க ஒரு நல்ல அழகாக இருக்குது. கீழே பாருங்க, அப்படியே மரம் அப்படியே இருக்குது, மேலே மட்டும் இலையெல்லாம் அப்படி நல்ல அழகாக இருக்கு. பார்க்க இப்படியே நாங்கள் இந்த இடத்துல நின்றோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து இப்போ வெயில் நேரங்கள்லேயும் வந்து நாங்கள் இதில் வந்து நிழலில் வந்து இருக்கிறதுக்காக வந்து இருக்கிறோம் நாங்கள். இப்போ வந்து பின்னேரம் பண்ணுறபடியாக வெயில் இல்லாதபடியாக நார்மலாக எல்லோரும் வந்திருக்கணும். வெயில் நேரம்னு சொன்னால் இந்த இடத்துல அப்படியே கீழே அப்படியே ஃபுல்லாக எல்லோரும் விரிப்புகளை விரிச்சிட்டு இருந்து கொண்டிருப்பினோம். இருந்து கதைச்சி தங்களோட பொழுதை போக்கி கொண்டிருப்பினோம். இந்த பனி விழுற நேரத்தில் வந்து இதெல்லாம் அப்படி வெட்டியாக தான் இருக்கும் மரம். இப்படி பச்சையாக ஒன்றும் இருக்குது. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு காணொலியில் காட்டியிருக்கிறேன். இப்போ வந்து இந்த இலையோடு இருக்குது. இப்போ வந்து இந்த காலத்தில் வந்து இப்படித்தான் இருக்கும். டிசம்பரில் அப்படி பார்க்கல இந்த இலையெல்லாம் கொட்டிரும். யாரும் வந்திருக்கிறீங்களோ? வணக்கம் வணக்கம், வந்திருக்கிறார்கள் எல்லாருக்கும். இதில் பாருங்க, எல்லாரும் உடற்பயிற்சிக்காக சைக்கிள் ஓடிக்கொண்டிருக்கணும். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ?
இங்கால மற்ற பக்கத்தில் பார்த்தா நார்மலாக சின்ன காடு மாதிரி தான் இருக்கும். அது மரங்கள்லாம் இங்கே வந்து மரத்தை வெட்ட விடாமல் அவை பார்த்து கொண்டிருக்கணும். அதுக்காகத்தான் அந்த பாதுகாப்பாக பார்க்குறதுக்காகத்தான் வளர்க்கணுன்றதுக்காகத்தான் அப்படியே விட்டுருக்கணும். அப்புறம் நினச்சிட்டாங்க என்னடா காடாக இருக்குன்னு சொல்லி, அது ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காட்டை அப்படியே விட்டுருக்கணும். இந்த இடத்துல வந்து எல்லாரும் நடப்பயிற்சிக்காகவும் சைக்கிள் ஓடுறதுக்காகவும் வருவினம். ஒரு இந்த லைனில் வந்து மாறி மாறி நடந்து வந்து கொண்டிருப்பினோம். முதலாவது அந்த கரையை பிடிச்சி நடப்பினோம், அப்புறம் இந்த நடு லைனை பிடிப்பினோம், அப்புறம் அடுத்த லைனை பிடிச்சி இப்படி நடந்து கொண்டிருப்பினோம். எப்படி இருக்கு இந்த இடம்? உங்களுக்கு பிடிச்சிருக்கோ? வணக்கம் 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 கண்ணராசன். நாங்கள் இன்றைக்கு முதல் முதல் வந்திருக்கிற நேரில் உங்களோட கதைக்கிறதுல சந்தோஷமா இருக்குது, மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க, தண்ணி எல்லாம் ஓடிக்கொண்டு இருக்குது. அதில் பாருங்க, அங்கே கப்பல் பின்னுக்கு இன்னும் ஒரு கப்பல் வந்து கொண்டு இருக்கு, ரெண்டு கப்பல் வந்து கொண்டு இருக்குது. அதில் அந்த கப்பல் பின்னுக்கு பாருங்க, அப்படியே தொங்கல்ல ஒரு சேர்ச்சுன்ற ஒரு கூர் ஒன்று தெரியுது பாருங்க.
கேளின்ல இருக்கிற சர்ச் தான் இந்த சர்ச். இந்த கப்பல் எப்படி இருக்கு பாருங்கோ. இந்த கப்பலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல வந்து நார்மலாக வந்து நிறைய பேர் இருப்பினா, இன்றைக்கு வந்து மழை வர போகுன்ற காரணத்தால் வந்து கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கணும். எல்லாரும் போயிட்டு மழை வர போகுதுண்டு. இல்லாட்டிக்கு இந்த இடத்துல நிறைய பேர் கூடியிருப்பினா. நாங்கள் இப்போ இதை பார்த்துட்டு அப்படியே அங்கால போவோம் நேர. அந்த பின்னுக்கு இன்னும் ஒரு கப்பல் வருது, அதையும் பார்த்துட்டு அப்படியே அங்கால நேராக போக போகிறோம்.
அங்கே அப்படியே பாருங்க, இன்னும் ஒரு கப்பல் வந்து ஒன்று இருக்கு பின்னுக்கு. நல்ல ப்ளூ கலர் கப்பல். இது வந்து ஜெர்மன் நாட்டுக்குரிய கப்பல் இந்த கப்பலும்.